இந்த காட்சியை பாருங்கள். மலேசியாவின் குவாலாலம்பூரை மேகங்களை தொடும் ஒரு பொன் முருகன் சிலை. பாகிஸ்தானில் கண்டெடுக்கப்பட்ட ஒரு பழமையான கல்லிலான வீர உருவம். வட இந்தியாவின் மதுராவில் கிடைத்த ஒரு உடைந்த சிற்பத்தகடு. நேபாள அருங்காட்சியகத்தில் மறைந்திருக்கும் ஒரு வெண்கல சிலை. இன்றோ அமெரிக்காவின் நார்த் கரோலினாவில் நூற்று தொன்னூறு அடி உயரத்தில் எழுந்து கொண்டிருக்கும் ஒரு முருகன் சிலை. இவையெல்லாம் சிதறிய சம்பவங்களா? இல்லை. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பல பண்பாடுகளை தாண்டி பல கண்டங்களை இணைத்துக் கொண்டு நடந்து வரும் ஒரே தொடர்கதை என்றால், tamil மலைகளில் பிறந்த ஒரு தெய்வம் எப்படி உலகம் முழுவதும் பரவியது? இன்றைய காணொளி அதற்கான பதிலை தேடுகிறது.
உண்மையும் புராணமும் தங்களுக்குரிய இடத்தில் நிற்கும்படி ஆதாரங்களின் அடிப்படையில் ஆராயும் ஒரு முயற்சியே இந்த காணொளி. முழுமையாக கண்டு தங்களது கருத்துக்களை பகிருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த காணொளியில் விளக்கத்திற்காக சில காட்சிகள் மறு உருவாக்கமாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
இந்த காணொளி எப்படி செயல்படும்? நிறக்குறியீடு. ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்ல வேண்டும். இந்த காணொளி சிதறிய கதைகள் அல்லது உணர்ச்சியை மட்டும் அடிப்படையாக கொண்டது அல்ல. கிடைக்கப்பெற்ற வரலாற்று சான்றுகள் மற்றும் ஆய்வு தகவல்களின் அடிப்படையில் மட்டுமே இங்கு கருத்துகள் முன்வைக்கப்படுகின்றன. உறுதி செய்ய முடியாதவை கதை எனவே தெளிவாக பிரித்து காட்டப்படும். இந்த காணொளி வரலாற்று தொடர்ச்சியை புரிந்து கொள்ளவே. அதனால் இந்த வீடியோவில் ஒவ்வொரு கூற்றையும் ஒரு நிறத்துடன் அளந்து பார்க்கப் போகிறோம். பச்சை உறுதி செய்யப்பட்ட வரலாறு, சிற்பம், கல்வெட்டு, நாணயம், மூலநூல், அருங்காட்சியக பதிவு இருக்கிற விஷயங்கள். மஞ்சள் மிக அதிகமா நம்பத்தக்கது, பல நூல்கள் அறிஞர்கள் ஒத்துக்கொள்றாங்க, ஆனா முழு முடிவு இன்னும் இல்லை. ஆரஞ்சு விவாதத்துக்குள்ள கருத்து, சுவாரஸ்யமான ஆய்வு, சில அறிஞர்கள் ஆதரிக்கிறாங்க, சிலர் எதிர்க்கிறாங்க. சிவப்பு புராண கதை, காவிய உவமை, ஆன்மீக பொருள் இருக்கு, ஆனா வரலாற்று ஆதாரம் இல்லை. இந்த வீடியோ முடிவில் முருகனை பற்றிய புராணம் எது, வரலாறு எது என்று தெளிவாக புரியும். இப்போது ஆரம்பிப்போம். முருகன் யார்? tamil கடவுள் என்றால் என்ன? தமிழர்களுக்கு முருகன் ஒரு கடவுள் மட்டுமல்ல, அவர் tamil கடவுள். ஏன்? இதற்கு பல வலுவான காரணங்கள் உள்ளன. முருகனின் ஆரம்ப அடையாளம். வேத புராண அமைப்புகளுக்கு முன்னரே tamil மொழியிலும் tamil செய்யுள்களிலும் அவர் ஆழமாக பதியப்பட்டிருந்தார். சங்க காலத்திற்கு முற்பட்ட காலத்திலேயே இலக்கியங்களில் குறிஞ்சி நிலத்தின் தெய்வமாகவும் தமிழர்களின் முதன்மை தெய்வமாகவும் முருகன் போற்றப்பட்டார். முருகு தூய tamil சொல், அழகு என பொருள்படும். முருகன் சேயோன் சிவந்தவன், வேலன் tamil சடங்கு ஆசான், தாய் கொற்றவை tamil போர் தெய்வம். சில ஆய்வாளர்கள் முருகனை ஒரு மலைவாழ் வீர தலைவர் தெய்வமாக்கப்பட்ட உருவம் என்றும் கருதுகிறார்கள். பின்னர் இந்த மரபு வட இந்திய ஸ்கந்தன் என்ற பெயரில் இணைவு பெற்றது. இந்த விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், பின்னர் தேவைப்படும். முதலில் நிரூபிக்கக்கூடியவற்றை பார்ப்போம். பச்சை சங்க இலக்கிய சான்றுகள். கிமு நூறு முதல் கிபி இருநூற்று ஐம்பது வரை எழுதப்பட்ட சங்க இலக்கியங்களில் முருகன் தெளிவாக பேசப்படுகிறார். திருமுருகாற்றுப்படை போன்ற நூல்கள் முழுவதும் அவருக்கே அர்ப்பணிக்கப்பட்டவை. அதில் சொல்லப்பட்டவை முருகன் கையில் வேல், வாகனமா மயில், குறிஞ்சி நிலம், மலை, காடு, வேட்டை இதெல்லாம் இவருடைய இடம். வீரன், காதல், பரிவு, பாசம் எல்லாம் கலந்த சித்திரம். தமிழர் பாரம்பரியத்தில் நிலம் ஐந்தாக பிரிக்கப்படுகிறது. திணை. ஒவ்வொரு திணைக்கும் ஒரு தெய்வம் உண்டு. குறிஞ்சியின் தெய்வம் முருகன். அதனால்தான் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார்னு சொல்லப்படுகிறது. இது கவிதை மட்டுமல்ல, இது பண்பாட்டு அமைப்பு. மஞ்சள் பழனி மரபு. மாங்கனி போட்டிக்குப் பிறகு முருகன் தெற்கே வந்து பழனியில் தவம் செய்தார் என்ற மரபு உண்டு. இதற்கு ஒரே ஒரு கல்வெட்டு ஆதாரம் இல்லை. ஆனால் நூற்றாண்டுகளாக நூல்கள், கோவில் மரபுகள், வாய்மொழிகள் அனைத்திலும் ஒரே கதை. அதனால் இதை மஞ்சள் அதிக வாய்ப்புள்ள மரபு என்று ஏற்கிறோம். சிவப்பு விவரமான புராண காட்சிகள். மாங்கனி போட்டியின் ஒவ்வொரு உரையாடலும் நாடகமயமான விவரங்களும் ஆன்மீக கதைகள், ஆனால் வரலாற்று பதிவுகள் அல்ல. இப்போது tamil நிலத்தை தாண்டி முருகன் எங்கே எங்கே எல்லாம் தோன்றியுள்ளார் என்று பார்ப்போம்.
கந்தாரம், பாகிஸ்தானில் கல்லில் உறைந்த சான்றுகள். இப்போது வரை பார்த்த அனைத்தும் பச்சை அல்லது மஞ்சள். இப்போது மீண்டும் உறுதியான வரலாற்றுக்குள் செல்கிறோம். இப்போ நம்ம மனசுல முருகன் ஈக்குவல் டு tamil மலை கோயில்னு இருக்கும். ஆனா கிட்டத்தட்ட கிபி ஒன்று மூன்றாம் நூற்றாண்டுகளில் கந்தாரம் கிரேக்கம், புத்தம், இந்தியம் இணைந்த மையம். பச்சை பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தில் முருகன் உருவங்கள். லண்டன் பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தில் ஒரு கந்தார சிற்பம் உள்ளது. போர்க்கவசம், வேல், ஸ்கந்த கார்த்திகேயன் என்ற அருங்காட்சியகம் அடையாளம் காட்டுகிறது. கந்தாரக்கலை பட்டியலில் ஸ்கந்தன் ஒரு போர் தெய்வம், நான்கு கரங்களோட என்று கூறப்பட்ட சிற்ப குறிப்புகள் இருக்கு. இது கற்பனை அல்ல, அருங்காட்சியக பதிவு. பச்சை பெஷாவர் அருங்காட்சியகம். பாகிஸ்தானின் பெஷாவரில் கந்தார புத்த உருவங்களோடு சேர்ந்து வேலும் சேவலும் ஏந்திய ஸ்கந்த கார்த்திகேயன் காவலராய் நிற்பதைப் பற்றி உள்ளூர் தொல்பொருள் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டிருக்கின்றன.
பாகிஸ்தானின் பெஷாவரில் வேலுடன் சேவலுடன் ஒரு ஸ்கந்த உருவம். காலம், பாணி, ஆய்வு எல்லாம் உறுதி. ஒரே தெய்வம், வேறு பெயர், வேறு கலை. இப்போது மத்தூராவுக்கு செல்கிறோம். மத்தூரா, கிபி ஒன்று மூன்றாம் நூற்றாண்டு. சிவப்பு மணற்கல்லில் தெய்வங்களை உருவாக்கியது. இந்திய உடை, இந்திய முகத்தோற்றம். இங்கும் கந்தன் தெளிவாக இருக்கிறார். பச்சை, லக்னோ அருங்காட்சியகத்தில் ஸ்கந்தன் பிறப்பு பலகை. வட இந்திய மத்துரா அகழாய்வில் கிடைத்த ஒரு குஷாணர் கால தாங்கள் இப்போ லக்னோ மாநில அருங்காட்சியகத்தில இருக்கிறது. அதை ஆய்வாளர்கள் ஸ்கந்த பிறப்பு காட்சி பலகை என்று விளக்குகிறார்கள். பலகையில் என்ன காட்சிகள்? மையத்தில் குழந்தை ஸ்கந்தன். அவரை சுற்றி மாத்ருகைகள், தெய்வத்தாய்மார்கள், ஹரிதி, பஞ்சிகன் மாதிரி புத்த மரபு தொடர்புடைய உருவங்கள். பச்சை, மெட்ரோபாலிட்டன் அருங்காட்சியகம் மண் உருவம். கிட்டத்தட்ட கிமு ஒன்றாம் நூற்றாண்டு சுங்க கலைக்காலம். இன்றைய நியூயார்க் மெட்ரோபாலிட்டன் அருங்காட்சியகம் ஒரு சிறிய மண் டெரகோட்டா உருவம் இருந்தது. இதற்கான விளக்கம் கார்த்திகேயர் ஸ்கந்தர் என்பதாகும். அந்த திருவுருவின் ஒரு கை மேலெழுந்த நிலையில் மலர் தூவல் செய்பவரைப் போல காட்டப்படுகிறார். அவருடைய ஆயுதம் வேல் வடிவமுடையதாக உள்ளது. அந்த உருவம் யாருடையது எனில் அது கார்த்திகேயருடையதே என்று அறிஞர்கள் கூறுகின்றனர். இதுவரை கந்தாரம், மத்தூரா, கங்கை பள்ளத்தாக்கு எல்லா இடங்களிலும் நமக்கு பச்சை நிற சான்றுகள் கிடைத்து வருகிறது. இப்போது முருகனை காண காலத்தில் இன்னும் பின்னோக்கி செல்வோம். நான்காயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு. சிந்துவெளி எழுத்து முருகன் முன்னோடியா? ஆரஞ்சு. சுமார் கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு. இது ஹரப்பா மொகஞ்சதாரோ உலகம். மர்மமான குறியீட்டுச் சின்னங்கள், மிருகச் சிற்பங்களுடன் கூடிய முத்திரைகள். இந்த எழுத்தை யாரும் இன்னும் முழுமையா விளக்க முடியல. ஆனா த மகாதேவன் போன்ற ஆய்வாளர்கள் சில குறியீடுகளை முருகன் போன்ற தெய்வத்துடன் தொடர்புள்ள சொற்களோட ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். சிந்துவெளி எழுத்துக்களில் காணப்படும் நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு ஆகிய குறியீடுகள் முறுக்கு, முருகு எனும் tamil சொல் ஒற்றுமையுடையவை என்பதற்கான சான்றுகளாக இருக்கலாம் என கருதுகின்றார். ஆனால் சிந்துவெளி எழுத்துக்கு இன்று வரை ஒரே மாதிரி உலகளவில் ஏற்றுக்கொண்ட வாசிப்பு இல்லை. எனவே சாத்தியம், ஆனால் நிரூபணம் இல்லை. விவாதத்துக்குள்ள கருத்து. இப்போது மீண்டும் பச்சைக்கு திரும்புவோம். நேபாளம், காஷ்மீர் மலைநாடுகளில் ஸ்கந்தன், இந்துகுஷ் இமயமலை தொடர்ச்சி. முதலில் நேபாளம். நேபாளம் வெண்கலச் சிற்பக்கலையின் தொன்மை. நேபாளம் பொன் மற்றும் வெண்கலச் சிற்பக்கலையின் மிக பெரும் மையமாக விளங்குகிறது. காச்மண்டுவில் அமைந்துள்ள சவுனி தேசிய அருங்காட்சியகத்தில் குமாரன் அல்லது ஸ்கந்தனை சார்ந்த திருவுருவங்களும் காணப்படுகின்றன.
இச்சிலைகள் அனைத்தும் முருகன் என்ற tamil பெயரால் அழைக்கப்படவில்லை. ஆயினும் கார்த்திகேயன், குமாரன், ஸ்கந்தன் என்னும் வடநாட்டு நாமங்களுடன் அதே ஒரே தெய்வத்தின் உருவங்களாகவே விளங்குகின்றன. பெயர் மாறலாம், உருவம் மாறவில்லை. காஷ்மீரில் இமயமலை பகுதிகளிலும் அங்க பிஜ்பேரா அருகிலுள்ள ஒரு சேதமடைந்த சைவ ஆலய தூண்களில் கிட்டத்தட்ட ஐந்தாம் நூற்றாண்டு காலத்து ஆறு கரங்களோட கார்த்திகேயன் உருவம் கண்டுபிடிக்கப்பட்டது என்று இந்திய பாரம்பரிய ஆராய்ச்சியாளர்கள் பதிவு செய்கிறார்கள். இதெல்லாம் கற்பனை இல்ல, கல்லில் செதுக்கப்பட்ட வரலாறு. கல் பொய் சொல்லாது. அடுத்தது தென்கிழக்கு ஆசியாவுக்கு செல்கிறோம். கம்போடியா, ஜாவா, சோழர் கடல் வழி. சோழர்கள் கடலுக்கு பயந்தவங்க இல்ல, அவர்கள் கடலோட அரசர்கள். இதோ கம்போடியா. ஆங்கோர் முன்காலத்தைய ஸ்கந்தன். ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த கம்போடியாவின் சில பழம்பெரும் ஆலய இடிபாடுகளில் மயில் மீது வீற்றிருக்கும் ஸ்கந்தனின் திருவுருவங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இதற்கு பின்னர் ஜாவா, இன்றைய இந்தோனேஷியா, கிபி ஆயிரத்தி எண்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி முன்னூற்று எழுபத்தி இரண்டு வரையிலான சில கல்வெட்டுகளிலும் புத்த ஆலய களவாடு கூடங்களிலும் ஸ்கந்தன், கார்த்திகேயன் உருவங்கள் பார்த்திருக்கிறோம் என்று இந்தோனேஷிய கலைப்பட்டியல் தெரிவிக்கிறது. இதுவரைக்கும் நாம பாகிஸ்தான், வட இந்தியா, நேபாள, காஷ்மீர், கம்போடியா, ஜாவா என்று சூழ்ந்து வந்துவிட்டோம். இப்போ முருகனுக்கு தனிச்சிறப்பான மற்றொரு தீவு இலங்கை.
இலங்கையில் முருகன் அல்லது ஸ்கந்தன் குமரன் தனித்துவமான ஒரு நிலையை பெற்றுள்ளார். கதிர்காமம் என்னும் திருத்தலத்தில் அவர் பல சமயங்களால் ஒரே தெய்வமாக போற்றப்படுகிறார். tamil இந்துக்களுக்கு முருகன், சிங்கள புத்தர்களுக்கு கதிர்காம தேவியோ, முஸ்லிம்களுக்கு அவரவர் மரபுகளின் வழியே உருவான தனித்துவமான தெய்வக் கதைகள், வேடர் சமூகத்திற்கு தொன்மையான காட்டு தெய்வம். ஆயினும் ஆராய்ச்சியாளர்களுக்கு சந்தேகமின்றி உரைக்கும் உறுதியான சான்றுகள் நாணயங்களே. பச்சை ஸ்கந்த நாணயங்கள். சில தீவு தமிழரசர்கள் வெளியிட்ட நாணயங்களில் கிமு மூன்றாம் நூற்றாண்டில் இருந்து கிபி பதினேழாம் நூற்றாண்டு வரை மயில், வேல், சேவல், கண் எழுத்து போன்ற முருகன் குறியீடுகள் காணப்படுகின்றன. ஒரு வகை நாணயத்தில் ஒரு புறம் நிலவின் கீழ் வலப்புறம் நோக்கி நிற்கும் மயில் பொறிக்கப்பட்டுள்ளது. மற்றொரு புறம் கண் என்ற எழுத்துடன் இணைந்து ஒரு வேலும் மனித பாத சின்னமும் புலப்படுகிறது. இவை அனைத்தும் முருகன் அல்லது குமரன் வழிபாடு இலங்கையில் நிலை பெற்றிருந்தது என்பதை நேரடியான சான்றுகளால் உறுதியாக எடுத்துரைக்கின்றன.
பச்சை. நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் தமிழர் பண்பாட்டின் மகத்தான திருத்தலமாக விளங்குகிறது. இதன் முதற்கட்ட நிறுவல் கிபி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டுக்குச் சுமார் நிகழ்ந்ததாக இலங்கை தமிழ் வரலாற்று சான்றுகள் எடுத்துரைக்கின்றன. பின்னாளில் சோழப் பேரரசி செம்பியன் மாதேவி தம் தனித்துவமான செம்பியன் பிராஞ்சு கலைப்பாணியில் தெய்வத் திருவுருவங்களை இப்பகுதியில் தரிசனத்திற்குரியவையாக நிறுவினார். போர்ச்சுகீசியர் ஆக்கிரமிப்பினால் ஆலயம் அழிவுற்றது. அதனைத் தொடர்ந்து டச்சு காலத்தில் மீண்டும் எழுப்பப்பட்டது. எத்துணை அரசியல் மாற்றங்கள் நிகழ்ந்த போதிலும் முருகன் மீதான பக்தி, நல்லூர் திருவிழாவின் மேன்மை, அந்த தங்கக் கோபுரத்தின் ஒளி, இலைமரப் பூவென தமிழரின் உள்ளங்களில் அசையாத நிலைப்பாட்டுடன் திகழ்கின்றன. அனைவரையும் இணைக்கும் ஒரு பாலமாக நிற்கிறார். அந்த பயணம் இன்றும் நிறைவடையவில்லை. அவர் இன்னும் தொடர்ந்து பயணம் செய்கிறார்.
நவீன உலகம். மலேசியா, அமெரிக்கா, ஐரோப்பா. மலேசியா பத்து குகைகள், பாட்டு கேவ்ஸ், சுமார் நானூறு மில்லியன் ஆண்டுகள் பழமை வாய்ந்த சுண்ணாம்பு குன்றாக விளங்குகின்றன. கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டில் முருகனுக்கான முதற்கட்ட சன்னதி இங்கு நிறுவப்பட்டது. கிபி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் இக்குகையின் முன்பாக நூற்று நாற்பது அடி உயரமுடைய பொன்னிற முருகன் திருவுருவம் நிறுவப்பட்டது. ஒரு காலத்தில் இது உலகின் அதிக உயரமுடைய முருகன் திருவுருவமாக கருதப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அதையும் மீறிச் செல்லும் வகையில் மற்றொரு தமிழரின் கனவு நிறைவேற்றம் கண்டது. America, Maryland, North Carolina. Washington D C நகரத்திற்கு வெளியே மெரிலாந்து மாநிலத்தின் லான்ஹாம் என்னும் இடத்தில் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் வட அமெரிக்க முருகன் ஆலயம் திறந்து வைக்கப்பட்டது. அமெரிக்காவில் முருகனுக்கென அமைந்த முதல் பிரதான ஆலயமாக அது விளங்குகிறது. அது ஒரு பக்கம். தமிழரும் இந்திய குடிமக்களும் இன்றைய காலகட்டத்தில் இன்னும் உயர்ந்த கனவுகளை மனத்தில் வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். வட கரோலினா நூற்று எண்பது அடி உயரமுடைய முருகன் சிலை. அமெரிக்காவின் வட கரோலினா மாநிலத்தில் சாத்தம் கவுண்டி பகுதியில் சுமார் நூற்று முப்பது ஏக்கர் நிலம் கொள்முதல் செய்து மாபெரும் முருகன் திருத்தலம் ஒன்றை நிறுவும் பணி நடைபெற்று வருகிறது. அத்திருத்தலத்தின் மைய பகுதியில் நூற்று ஐம்பத்தி ஐந்து அடி உயரமுடைய முருகன் சிலை சுமார் நூற்று தொன்னூறு அடி உயரத்திற்கு மேடையுடன் இணைந்து உயர்ந்து நிற்கவிருக்கிறது. இது எந்த பேரரசனாலும் கட்டப்பட்ட கோயில் அல்ல, எந்த அரசாங்க திட்டத்தின் பயனும் அல்ல.
முழுவதுமாக மருத்துவர்கள், பொறியாளர்கள், வாகன ஓட்டுநர்கள், தகவல் தொழில்நுட்பத் துறையினர், வணிக நிலைய உரிமையாளர்கள், இவ்வாறான ஆயிரக்கணக்கான tamil தென்னிந்திய குடியேறிகள் தங்கள் சிறு சிறு காணிக்கைகளை ஒன்று சேர்த்து அமைத்து வரும் முருகன். அதேபோன்று கனடாவில் மான்ட்ரியல் முருகன் திருக்கோயில், டொரண்டோவில் திருச்செந்தூர் முருகன் ஆலயம், ஐரோப்பாவில் லண்டன், ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து முதலிய நாடுகள் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொருவருக்கும் உரிய மேடை அமைந்துள்ளது. அவ்வாறெனில் ஒரு காலத்தில் குறிஞ்சி மலையில் வாசம் செய்த முருகன் இன்றோ அமெரிக்க மலைக்குன்றுகளிலும் கனடாவின் பனிக்காடுகளிலும் லண்டன் நகரின் வீதிகளின் மத்தியில் வெளிநாட்டுத் தடைகளையும் மனவேதனைகளையும் தாண்டி மரியாதையுடன் நிலைத்து நிற்கிறார்.
இம்முடிவுகள் தற்போதுள்ள ஆய்வு கண்டுபிடிப்புகளின் அடிப்படையிலேயே அமைந்துள்ளன. எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்படும் மேலதிக ஆய்வுகள் மற்றும் புதிய சான்றுகளின் வெளிப்பாட்டின் பேரில் இவை மாற்றம் பெறக்கூடும்.
முடிவு. தமிழ்க்கடவுள் என்றால் ஒரு மலை தெய்வமாகத் தோன்றியவர் சுமார் நான்காயிரத்து ஐநூறு ஆண்டுகளாக நீளும் ஒரு கதைத்தொடரின் வழியாக இத்தனை நிலங்களிலும் காலங்களிலும் தமக்கென ஒரு அடையாளத்தை உறுதியாக நிலைநாட்டியுள்ளார். தமிழ்க் கடவுள் என்று கூறும்போது அவர் பிறருக்குச் சொந்தமல்ல என விளக்கிக் கூற வேண்டிய அவசியமில்லை. tamil மலைகளில் பிறந்தார், உலகம் முழுவதும் பயணித்தார். எங்கெல்லாம் tamil செல்கின்றதோ அங்கெல்லாம் முருகன் செல்கிறார். எங்கெல்லாம் முருகன் செல்கிறாரோ அங்கெல்லாம் தமிழரும் tamil வழிபாடும் tamil நினைவுகளும் ஒரு புதிய மலைப்பகுதி போல வளர்ந்து விடுகிறன. தமிழர்கள் சென்ற இடமெல்லாம் முருகனும் சென்றார். இது கதையல்ல, வரலாற்றுத் தொடர்ச்சி. புராணக் கற்பனையும் தனித்த வரலாறும் அருங்காட்சியகங்களில் பாதுகாக்கப்படும் சிற்பங்களும் நாணயங்களும் கல்வெட்டுகளும் இவை அனைத்தும் ஒன்றிணைந்து நம் முன்னே நிற்கும் தமிழ்க்கடவுள் முருகன் அவர். இந்த காணொளி உங்களுக்கு புதிய தெளிவை கொடுத்திருந்தால் எந்த நிறம் உங்களை ஆச்சரியப்படுத்தியது என்று கருத்தில் எழுதுங்கள். உங்கள் நாட்டில் உள்ள முருகன் கோயிலின் பெயரை எழுதுங்கள். பக்தியும் tamil அடையாளமும் ஒரு படி உயர்ந்திருந்தால் லைக் செய்யுங்கள். அண்டத்தின் மிக இருளான இடத்திலும் ஒரு சிறு தீபமாக மலையுச்சியில் உறைவது போல் நமக்கு முன்பாக வழிகாட்டி நிற்பவர் முருகப்பெருமான். இன்னும் ஆழமான தொடர்கள் வரும். வெற்றிவேல், வீரவேல்.